Check, praise the Lord, praise the Lord, check, check, check. Praise the Lord, check, check, check. Check, praise the Lord. Praise the Lord, check, check, check. Checking, praise the Lord, praise the Lord, check, check. நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல மாலை வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாலை நேரத்திலும் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். எங்கள் ஆண்டவர் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறவர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியம். கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய சாபத்தை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு எங்களை சிலுவையிலே ஆசீர்வதித்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த அருமையான மாலை நேரத்திலும் நாங்கள் பாடுகிற பாடல்கள், நாங்கள் கேட்க போகிற வசனங்கள், வார்த்தைகள் எல்லாவற்றிலும் தேவரீர் உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்ள, உம்முடைய விருப்பத்தை நாங்கள் அறிந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த ஆராதனை கூடி வந்திருக்கிற எல்லோருக்கும் புரோஜனமுள்ள ஆராதனையாக இருக்கட்டும். எங்கள் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நம் பாடல்களை பாடி நம் தேவனை ஆராதிக்கலாம். நாம் பாடி ஆராதிக்க போகிற பாடல், நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்குள் திரும்புங்கள், இரட்டிப்பானதை தருகிறார், இன்றைக்கே திரும்புங்கள், நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார், அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றுவார், அலியா அலியா அரணுக்குள் நாம் திரும்புவோம் என்கிற பாடலை தான் பாடப்போகிறோம். என்னோட கூட சேர்ந்து நீங்களும் இந்த அருமையான பாடலை பாடி நாம் தேவனை ஆராதிக்கலாம். நம்பிக்கை உடைய சிறைகளை அரணுக்குள் திரும்புங்கள்.
நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்குள் திரும்புங்கள். இரட்டிப்பானதை தருகிறார், இன்றைக்கு திரும்புங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்குள் திரும்புங்கள். இரட்டிப்பானதை தருகிறார், இன்றைக்கு திரும்புங்கள். நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார். நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார். அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றினார். அலியா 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 அரணுக்கு திரும்புவோம். அலியா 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 கர்த்தரை உயர்த்துவோம். அலியா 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 அரணுக்கு திரும்புவோம். அலியா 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 கர்த்தரை உயர்த்துவோம். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்குள் திரும்புங்கள். இரட்டிப்பானதை தருகிறார். ஓ நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்குள் திரும்புங்கள். இரட்டிப்பானதை தருகிறார். கொள்ளை கொண்ட உன் பட்டணத்தை மறுபடியும் குடியேற்றுவார். கொள்ளை கொண்ட உன் பட்டணத்தை மறுபடியும் குடியேற்றுவார். ராஜாக்கள் உன்னை தேடி வர வாசலை ராப்பகல் திறந்து வைப்பார். ராஜாக்கள் உன்னை தேடி வர வாசலை ராப்பகல் திறந்து வைப்பார். அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றினார். அலியா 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 அரணுக்கு திரும்புவோம். அலியா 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 கர்த்தரை உயர்த்துவோம். அலியா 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 அரணுக்கு திரும்புவோம். அலியா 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 அலியா. ஒடுக்கினோரை துணிய செய்வார், பரியாசம் செய்தோரை பணிய செய்வார். உன்னை ஒடுக்கினோரை
பரியாசம் பணிய செய்வார்.
சத்ருவின் வாசல்கள் மேற்கொள்ளும் உமக்கு தந்து விட்டார். சத்ருவின் வாசல்கள் மேற்கொள்ளும் கிருபையை உனக்கு தந்தார். அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றுவார். அலியா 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 அலியா,
அரணுக்கு திரும்புவோம். அலியா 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 அலியா,
கர்த்தரை உயர்த்துவோம். அலியா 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 அலியா, அரணுக்குள் திரும்புவோம். அலியா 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 அலியா, கர்த்தரை உயர்த்துவோம். தேசத்திலே கொடுமையில்லை, அழிவை உன் எல்லைகள் கேட்பதில்லை. இனி தேசத்திலே கொடுமையில்லை, அழிவைகள் உன் எல்லைகள் கேட்பதில்லை. ரட்சிப்பை உனக்கு மதிலாக்கினார், உந்தன் வாசலை துதியாக்கினார். ரட்சிப்பை உனக்கு மதிலாக்கினார், உந்தனின் வாசலை துதியாக்கி அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றினார். அலியா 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 அலியா, அரணுக்கு திரும்புவோம். அலியா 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 அலியா, கர்த்தரை உயர்த்துவோம்.
அலியா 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 அலியா, அரணுக்கு திரும்புவோம்.
அலியா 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 அலியா, கர்த்தரை உயர்த்துவோம். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்குள் திரும்புங்கள். இரட்டிப்பானதை தருகிறார், இன்றைக்கு திரும்புங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே
அரணுக்கு திரும்புங்கள். இரட்டிப்பானதை தருகிறார்.
இன்றைக்கு திரும்புங்கள். நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார். நீ விலக்கப்பட்ட உன் ஸ்தானத்திற்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார். அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றினார். அலியா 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 அலியா, அரணுக்குள் திரும்புவோம். அலியா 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 அலியா, கர்த்தரை உயர்த்துவோம். அலியா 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 அலியா, அரணுக்கு திரும்புவோம். அலியா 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 அலியா, கர்த்தரை உயர்த்துவோம். நாம் கர்த்தரை உயர்த்துவோம். நாம் கர்த்தரை உயர்த்துவோம். நாம் கர்த்தரை உயர்த்துவோம்.
ஆமென். யாரை உயர்த்துவோம்? கர்த்தரை உயர்த்துவோம். காரணம், இந்த கர்த்தர் தான் நமக்கு இரட்டிப்பான நன்மைகளை தருகிறவராயிருக்கிறார். நம்மை சிறைப்பட்ட நிலையிலிருந்து நம்மை விடுதலையாக்கின விடுதலையாக்குகிற நல்ல தேவனுமாயிருக்கிறார். அருமையான மாலை நேரத்தில் நம்ம அதை சிந்தித்து பார்க்கிறோம். தெய்வம் நமக்கு செய்த அதிசயங்களும் அவருக்கு நமக்கு தந்த ஆசீர்வாதங்களும் ஏராளம் உண்டு. அவைகள் ஒவ்வொன்றையும் நான் நினைத்து பார்த்தால் எண்ணுக்கு அடங்காதவைகள். It cannot be countable. அவ்வளோ நன்மைகளை தெய்வம் நமக்கு செய்திருக்கிறாரா. அதனால தான் என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி. அவர் செய்த எந்த உதவிகளையும் எந்த உபகாரங்களையும் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் மறந்துடாத. எப்படி தோல்வியில் நாம் நம்பிக்கை கொள்வது? வேதனையின் மத்தியிலே நாம் எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்வது? ஒன்றுமே நடைபெறாத அல்லது எல்லாம் எதிராக இருக்கிற சூழ்நிலையில் எப்படி நமக்குள்ளே நான் விசுவாசத்தை உண்டு அப் உண்டு பண்ணுவது என்றால், தேவன் எனக்கு இதுவரைக்கும் என்னென்னலாம் செய்திருக்கிறார் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும், நினைவு கூற வேண்டும். அதனாலதான் என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபோதும் மறவாதே, மறந்துடாத. எந்த சூழ்நிலையிலும் தோல்வி நேரத்தில் கர்த்தர் செய்த உதவிகளை யோசிச்சு பாரு. ஜெயம் கர்த்தர் உடையதாய் இருக்கும். வாய் துதியினால் நிரம்பும். நல்லது, இந்த அருமையான மாலை நேரத்தில் நாம் பாடி ஆராதிக்க போகிறோம். வெறுமை நிறைந்த என் வாழ்வினையே ஒளிமயமாக்கின ஒருவர் நீரே. சிறுமையில் சோர்ந்து போயிருந்த என்னை உயரங்களில் ஏற்றி வைப்பவரே. ஜோதிகளின் தெய்வமே, எல்லா நன்மைக்கும் ஊற்றுக்கும் காரணரே. ஆசீர்வாதம்னா அதுதான், எல்லா நன்மைகளும், ஆல் குட்னஸ். அதுதான் பாடி ஆராதிக்க போகிறோம். எழுந்து பாடி நம் தேவனை ஆராதிக்கலாம். நீ செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா. நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா. நீர் செய்த நன்மைகள் என்னில் அடங்காமல் உள்ளமே பொங்குதையா. நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா. நீர் செய்த நன்மைகள் என்னில் அடங்காமல் உள்ளமே பொங்குதையா.
வெறுமை நிறைந்த என் வாழ்வினையே ஒளிமயமாக்கின ஒருவர் நீரே. சிறுமாயில் சோர்ந்து போய் இருந்த என்னை உயரங்களில் ஏற்றி வைப்பவரே. ஜோதிகளின் தெய்வமே, எல்லா நன்மைக்கும் ஊற்றும் காரணரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, எங்கள் அடைக்கலமே, இனி பயமில்லையே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, எங்கள் அடைக்கலமே, இனி பயமில்லையே. கார்மேகம் சூழ்ந்தாலும் சமுத்திரம் எழுந்தாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஜலங்கள் கொந்தளித்தாலும் பூமி நிலை மாறினாலும் மனிதர்கள் பதறினாலும் கார்மேகம் சூழ்ந்தாலும் சமுத்திரம் எழுந்தாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஜலங்கள் கொந்தளித்தாலும் பூமி நிலை மாறினாலும் மனிதர்கள் பதறினாலும் தேவன் என் அடைக்கலம் என்று சொல்வேன். நம்பிடும் உறைவிடம் அவரே என்பேன். இஸ்ரவேலின் தேவன் நம்முடனே, யாக்கோபின் தேவன் நம் அச்சாரமே. ஜோதிகளின் தெய்வமே, எல்லா நன்மைக்கும் ஊற்றும் காரணரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, எங்கள் அடைக்கலமே, இனி பயமில்லையே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, எங்கள் அடைக்கலமே, இனி பயமில்லையே.
நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, எங்கள் அடைக்கலமே, இனி பயம் இல்லை. எங்கள் அடைக்கலமே, இனி எங்கள் அடைக்கலமே, இனி பயம் இல்லையே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் என்றும் மாறாத தேவன், எங்களுடைய அடைக்கலம், எங்களுடைய ஜோதிகளின் பிதா, எல்லா நன்மைக்கும் ஊற்றுக்கும் நீரே காரணர் ஆண்டவரே. You are the sources for all blessings and all goodness. எல்லா நன்மைக்கும் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் நீரே ஊற்றாயிருக்கிறீர். உம்மிடத்திலிருந்து எல்லா நன்மைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். உம்மிடத்திலிருந்து எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தேவன் நீர், நல்ல தேவன் நீர். நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுடைய அடைக்கலம், நீர் எங்களுடைய கோட்டை, நீர் எங்களுடைய கன்மலையாக இருக்கிறபடியால் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுதும் கேட்க போகிற வார்த்தை ஸ்தோத்திரம். உடைய வார்த்தை வல்லமை உள்ளதாய், ஜீவன் உள்ளதாய், தேவரீர் உள்ளங்களை உயிர்ப்பிக்கத்தக்கதாய் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளும் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் புரண்டு வரட்டும் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவர் மறுமை ரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்காரும்.